ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் இந்த நான்கு அணிகள் தான் பிளே ஆஃபுக்கு முன்னேறும் அப்படின்னு தற்போது முன்னாள் லெஜண்ட் cricket வீரர் ஒருவர் கணிப்பை தற்போது சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கணிப்பு தற்போது ரசிகர்களிடையே பெரிய கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அவங்க முக்கியமான அணிகளை தற்போது இந்த லிஸ்ட்டில் சேர்க்காம விட்டிருப்பது தான் அவங்க சொல்லக்கூடிய காரணமாக இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் நடைபெற இருக்கின்ற முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் மோத இருக்காங்க. இதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு அஜிங்கியா ரஹானே அவர்கள் கேப்டனாகவும் ஆர்சிபி அணிக்கு ரஜத் பட்டிதர் அவர்கள் கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஐபிஎல் தொடர் ரசிகர்களிடையே பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்போதும் இல்லாமல் இந்த முறை இந்த ஐபிஎல் தொடக்க விழாவுக்கு அதிகமான கோடிகளை தற்போது பிசிசிஐ செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த ஐபிஎல் தொடர் மீது ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பும் அதிகமாகி கொண்டே இருக்குது. தற்போது இந்த வருடத்திற்கான ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலத்தில் தான் ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகமான விலைக்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீரர் அப்படின்ற ஒரு சாதனை பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அவர்கள் செஞ்சாங்க. கடந்த முறை சாம்பியன்ஸ் பட்டத்தை வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கேப்டனாக இருந்த ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களும் அந்த அணியினால் விடுவிக்கப்பட்டாங்க. கே எல் ராகுல், ரிஷப் பண்ட் போன்ற வீரர்களும் அவங்க அவங்களுடைய அணியில் இருந்து அவங்க வெளியில் வந்து தற்போது மாற்று அணிகளில் இணை இணைஞ்சிருக்காங்க. இந்த நிலைமையில் தென்னாப்பிரிக்கா அணியின் முன்னாள் வீரர் மற்றும் ஆர்சிபி அணியின் முன்னாள் வீரரான ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணிப்பை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் இந்த நான்கு அணிகள் தான் பிளே ஆஃப் கொள்ள முன்னேறும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் தற்போது பிளே ஆஃப் கொள்ள முன்னேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹார்திக் பாண்டியா அவர்கள் இந்த தொடரில் முக்கிய பங்காற்றுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் குஜராத் டைட்டன்ஸ் இந்த முறை பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்க்கு முன்னேறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு அணியாக இணைந்து அவங்க சிறப்பான பங்களிப்பை இந்த சீசனில் அவங்க வெளிப்படுத்த போகிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போல் இந்த முறை அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அபரிதமாக இருக்கும். அதனால் அவங்க பிளே ஆஃப் போக போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதர் தலைமையிலான ஆர்சிபி அணி இந்த முறை கண்டிப்பாக பிளே ஆஃப்குள்ளே போயிடும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நான்காவதாக பார்த்தீங்கன்னா நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அஜிங்கியா ரஹானே அவர்கள் தலைமையில் அனுபவம் வாய்ந்த மற்றும் இள இளம் வீரர்கள் கலந்த ஒரு சரியான கலவையில் தற்போது கொல்கத்தா அணி இருக்காங்க. இதனால் இவங்களும் கண்டிப்பாக இந்த முறை பிளே ஆஃப்குள்ளே முன்னேறிடுவாங்க, இதில் எந்த டவுட்டும் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் தலைமையிலான சிஎஸ்கே அணியுடைய பெயர் இடம்பெறாதது குறித்து அவங்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த முறை dhoni அவர்கள் தற்போது சிஎஸ்கேவுக்கு கேப்டனாக இல்லாததன் காரணத்தினால அது அவங்களுக்கு பெரிய பின்னடைவு. தற்போது dhoni யுடைய கடைசி ஐபிஎல் தொடர் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் ரஜத் பட்டிதார் அவர்களுக்கு பெரிய அழுத்தம் வந்து இருக்குது. வெற்றி கோப்பையோடு dhoni யை வழி அனுப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு அழுத்தமும் தற்போது ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு இருக்கும். சிஎஸ்கேல இருக்கக்கூடிய மற்ற வீரர்களுக்கும் இந்த அழுத்தம் இருப்பதன் காரணத்தினால அவங்களால இந்த தொடர் முழுக்க இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியாது. அதன் காரணத்தினால சிஎஸ்கே இந்த தொடரில் பிளே ஆஃப்குள்ளே முன்னேறுவது ரொம்ப சந்தேகம் தான் அப்படின்னு தற்போது ஏபிடி வில்லியர்ஸ் அவர்கள் கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதனால் தற்போது சிஎஸ்கே ரசிகர்கள் அனைவருமே சமூக வலைதளங்களில் ஏபிடி வில்லியர்ஸ் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.